அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன். Ravikumarsomuவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். இதில் குறிப்பாக ரஷ்யா உக்ரைன் தாக்குதல் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. நேற்று இரவு ரஷ்யா மீது பெரிய தாக்குதல் நிகழ்ந்தது. பதிலுக்கு இவங்க நிகழ்த்தியிருந்தாங்க. ஜெர்மனி எடுத்த புதிய முடிவு மேபி அவங்களோட உறவில் வந்து விரிசல் வந்திருக்கா அப்படின்ற மாதிரி பார்த்தலாம். அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான அரசியல் நிகழ்வுகளை பார்த்தலாம். நீங்கள் நிறைய விஷயங்கள் விவாதிக்க வேண்டியிருக்கிறது. அதனால் நேராக நம்ம சம்பவ இடத்துக்கு போகிறோம். பட் நம்ம அப்படியே போகிற வழியில் சீனாவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எங்கே இறங்க போகிறோம்? ஜெர்மனியிலிருந்து உக்ரைனுக்கு போக போகிறோம். தயாராக இருங்க, எல்லாம் ரெடியாக இருந்துக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். கொஞ்சம் இந்த பீகார்னுடைய தேர்தல் ரிசல்ட் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன்னா அதனால் டைம் ஆகிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. இல்லைன்னா கொஞ்சம் முன்னாடி வரல, ஒரு 1 ஹவருக்கு பிஃபோராக கூட போட்டிருக்கலாம். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது தனிப்பட்ட முறையில் என்னுடைய கருத்தை என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது தேர்தல் தேதி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பிஜேபி கூட்டணி வேட்பாளர்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டு களத்தில் போயிட்டு பிரச்சாரமே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இங்கே காங்கிரஸ் கூட்டணி என்ன பண்ணாங்க, தொகுதியை கூட பங்கிடாமல் இன்னும் பிரிக்காமல் இழுபறியில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வேட்பாளரே அனௌன்ஸ் பண்ணல, இவங்களுக்குள்ளேயே வேட்பாளர் ஃபில் பண்ணிட்டாங்க, போய் அப்ளிகேஷனை ஃபில் பண்ணுறாங்க, சுயேட்சையாகவும் போட்டிடுறாங்க. கடைசியில் அதுக்கு காங்கிரஸும் ஆர்ஜேடி அவங்க என்ன புதிய விளக்கம் கொடுத்தாங்கன்னா நட்பு போட்டி அப்படின்னாங்க. அதாவது சொந்த கட்சியே கூட்டணி கட்சிகளே 20லேருந்து 21 தொகுதிக்கு மேலே நட்பாக போட்டியிடுறாங்க. ஏன்னா நட்பு போட்டின்னு வேறு சொல்கிறாங்க, இதுக்கு வேறு கூட்டணி வேறு. அதனால் தோல்வியை தனது கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் ஆராய்ஞ்சாங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். மறுபடியும் மறுபடியும் போயிட்டு இங்கே கூட்டுறோம் அங்கே கூட்டுறோம் அப்படின்னா அது வேறொரு மாநிலத்திலையும் இது பிரதிபலிப்பு இருக்கும். எங்கெல்லாம் காங்கிரஸ் வந்து கூட்டணி சேர்க்கிறதோ அந்த இடத்துல அந்த இழுபறி, தேர்தல் இழுபறி வந்து அதிகமாக இருக்குது. வேட்பாளர் அனௌன்ஸ் பண்ணாலும் உள்ளடி வேலைகள் வந்து நிறையா இருக்குது, அதை வந்து மற்றவங்க ஏற்றுக்கிறதில்ல. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எல்லா மாநிலத்திலுமே தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இங்கே நம்ம தமிழ்நாட்டை கூட எடுத்துக்கிட்டோம்னா, தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸ் வேட்பாளர் ஒருத்தர் அனௌன்ஸ் பண்ணிட்டா அந்த மாநிலத்திலே எதிர்கூட்டு வந்து பயங்கரமாக சண்டை போடும். இது மற்ற எலெக்ஷனில் இருந்தால் கூட இந்த மாதிரி முதல்ல ஸ்ட்ராங்காக தொகுதி பங்கீடு முன்னாடியே பண்ணிவிட்டு கொஞ்சம் முன்னாடியே கூட வந்திருந்தாங்கன்னா கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கலாம். எல்லா தவறையும் தனது உள்ளுக்குள்ளே வச்சுட்டு கரெக்டாக ஜெயிக்கலைன்னா மட்டும் ஓடி போயிட்டு அங்கே குடு குடுன்னு தேர்தல் ஆணையத்தின் மீதும் எஸ்ஐஆர் மீதும் குற்றம் சொல்வது என்பது எனக்கு ஏதோ சரியாக படல. இன்னமும் தோல்வியை ஆராயாமல் வேறொரு மீது பழியை போட்டு தப்பித்தார்கள் என்றால் வருகின்ற எந்த மாநிலத்தினோட தேர்தலும் வந்து அது இதே மாதிரி ரிசல்ட்டாக தான் பிரதிபலிக்கும். நிறைய கிரவுண்ட் ரியாலிட்டின்னு நிறையா இருக்குது. சும்மா அப்படியே பண்ணையார் மாதிரி ஜாலியாக வந்துட்டு அப்படியே போயிட்டாங்கன்னா செட் ஆகாது நான் நினைக்கிறேன். நான் இப்போல்லாம் போராட்டம் கட்சிக்கு கூட்டம்னா 200 ரூபா கொடுத்தா எல்லாருமே வராங்க. இப்போ எங்கள் ஊரில் இருக்கிறவங்களே கூட இல்லை மற்ற நீங்கள் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கூட ஒரு 400 ரூபா 500 ரூபா கொடுத்தீங்கன்னா எல்லா கட்சிக்கும் போவாங்க. அந்த கூட்டத்தை வச்செல்லாம் நீங்கள் ஓட்டு போடுவாங்க, அதை பண்ணுவாங்கன்னு ஒரு ப்ரிடிக்ஷன் பண்ணாங்கன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பாகிடும்ன்றதில் நான் பர்டிகுலராக நினச்சேன் நான். இது என்னுடைய கருத்தாக இருக்குது இந்த பீகாரினுடைய தேர்தல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும். இன்னும் நிறைய சுய பரிசோதனை செய்ய வேண்டிய அது காலத்தின் கட்டாயமும் கூட. அது சுய பரிசோதனை செய்வாங்களா என்னன்னு தெரியல. தமிழ்நாட்டிலே கூட திமுகனுடைய தயவால் தான் இங்கே வந்து காங்கிரஸ் பெரிய அளவுக்கு இருக்குது. சப்போஸ் திமுக வந்து காங்கிரஸை இது இந்த பக்கம் தள்ளிச்சு அப்படின்னா அதுக்கு பாதிப்பு திமுகவுக்கு கூட இல்லை, அது காங்கிரஸுக்கு தான் அப்படின்னு தெள்ள தெளிவாக தெரியும். அதனால் மேபி இங்கே வருகின்ற காலங்களில் பார்க்கலாம். பட் பீகாருடைய ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது எதிர்பாராத மிகப்பெரிய அளவுக்கான மக்களுடைய ஒட்டுமொத்தமாக சாஞ்சிருக்காங்க அப்படின்னு ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது. சரி, வென்றவர்களுக்கு ஜனநாயகம், தோற்றவர்களுக்கு ஓட்டு போட்டியை மாற்றிக்கிட்டாங்க, தேர்தல் ஆணையம் வேலை செஞ்சதுன்ட்டு அந்த வழக்கமான டைலாக் வந்து பார்க்க தான் முடியுது. ஜெயிச்சா ஏற்றுக்கிறாங்க, தோத்தா ஏற்றுக்க மாட்டேன்றாங்க. அப்படின்னா எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, தான் நினைக்கிறது தான் எல்லாருமே நினைக்கிறாங்க அப்படின்னு ஒரு மனநிலை. இந்த டிவி விவாதத்தில் உட்காந்துக்கிறவங்க எல்லாமே வந்து தான் பேசுகிறது தான் கரெக்டுன்னு எல்லாரும் அப்படி தான் நினைக்கிறாங்கன்னு நினச்சிட்டாங்க போல். அது அதை சுய பரிசோதனை பண்ணணும். இப்போ நான் நினைக்கிறதா எல்லாரும் நினைக்கிறாங்க, அப்போ 90% எல்லாம் எனக்கே ஓட்டு போட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தியா, அங்கே தான் எங்கேயோ தப்பு இருக்குது, கொஞ்சம் பார்த்து சோதானமாக இருப்பது நல்லதுன்னு நினச்சேன் நான். அதுதான் நான் இன்றைய பீகார் தேர்தலில் உணர்ந்த தருணம் அதுதான். ஆனால் பெரும்பாலான அந்த விவாத மேடை ஃபுல்லாகவே என்ன பார்க்க முடிஞ்சுது அப்படின்னா, இந்த பக்கம் அந்த பக்கம், இந்த பக்கம் வந்து பயங்கரமாக ப்ரைஸ் பண்ணுறாங்க, ஆப்போசிட் தரப்பு டீசெண்டாக ஒன்றும் இல்லைங்க, தேர்தல் ஆணையம் ஜெயிச்சிருச்சுங்க, நீங்கள் வந்து ஜெயிச்சிருச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ எல்லா இடத்துலையும் தான் சொல்லணும். இது இங்கே இருக்கக்கூடிய தகவல். நான் பெரும்பாலும் இது பேசக்கூடாதுன்னு தான் நினச்சேன் நான். பட் ஃபுல்லாக காலையில் ஒரு 11 மணிலேருந்து ஒரு 2 மணி நேரம் பக்கம் பார்த்துட்டு இருந்தேன்னா அது ஃபுல்லாக போய் சிறுமுறையில் உட்காந்துருச்சு. இது எனக்கு கண்டென்ட்டே இல்லை, இருந்தாலும் சரி இப்போ கண்ணை சொல்லிடுப்பா ஏதோ ஒன்று அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கூடி வந்து சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. அதை பற்றி நம்ம பெருசாக விவாதிக்க வேணாம். நீங்கள் மற்ற சேனல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஐடியா கிடைக்கும். நம்ம இப்போ நேராக பயணம் பண்ண வேண்டிய இடம் ஃபஸ்ட்டு சீனாவில் இறங்கிடலாம். ஏன்னா திடீர்னு டக்காச்சி அவர்கள் யாருங்க, ஜப்பானுடைய பிரதமர், தைவானுக்கு ஆதரவு அளிக்கிறார். தைவான் மீது ஒரு சின்ன நகம் பட்டால் கூட முடிச்சுடுவோம் கதையை, நாங்கள் வந்து தயங்கவே மாட்டோம், நேரடியாக ஜப்பான்லேருந்து சீனாவுக்கு தாக்கல் நடத்துறது கூட தயங்க மாட்டோம், எங்கள் புது ஃப்ரெண்ட்ஸ் அவங்கெல்லாம் அவ்வளோதான் முடிச்சிடுவோன்ற மாதிரிலாம் சொன்னாங்களா. இன்றைக்கி சீனானுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, எங்களுடைய விவகாரத்தில் ஜப்பான் வந்து இன்டர்வென்ஸ் ஆச்சுன்னா, இப்போ மிலிட்ரி விஷயங்களாக இருக்கட்டும் மற்றதாக இருக்கட்டும்னா கண்டிப்பாக நாங்கள் திருப்பி தாக்கல் நடத்துவோம், நீங்கள் நெருப்புடன் மோதுகிறீர்கள், நெருப்புடன் மோதினீங்கன்னா நெருப்பு கக்கிடும்ன்ற மாதிரிலாம் அப்படி கக்குறாங்க. இப்போ இந்த மாதிரி சீனா அடிக்கடி நெருப்பை கக்குவாங்க, அப்படியே வாயிலே கக்குவாங்க, முன்னாடி இருக்கிற மைக் கூட எரிய ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக பேசியிருக்காங்க. அது ஒரு கூடுதல் தகவலாக நம்ம பார்க்க முடியும். பார்க்கலாம். நீங்கள் தான் மோதிக்காதீங்கப்பா, இந்த விஷயத்தை ஆரம்பித்து வச்சாலே ஓரமாக ஒதுங்கி நிற்கிறாரு. யார் சொல்கிறா? அமெரிக்காவை சொல்கிறேன் நான். தைவான் விவகாரத்தை சும்மா அந்த விவகாரத்தை ஒரு தாய் கிழவி அனுப்பி அந்த தாய் கிழவி அந்த பூமியில் காலடி வைத்து பெரிய பிரச்சனையை உருவாக்கி இன்னைக்கு பயங்கரமாக உருவாக்கிட்டாங்க. இப்போ ஓடி போயிட்டு அவங்க ஒண்டி அமைதியான்ட்டாங்க. இப்போ திடீர்னு ஜப்பான் உள்ள ஓடி வந்து இல்லை இல்லை நாங்கள் பார்த்துக்கிறோன்ற மாதிரி சொல்கிறதா ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது. அடுத்து நம்ம ஜெர்மனி கிட்ட போயிடலாம். ஜெர்மனியுடைய ஃப்ரைட் ரைஸ் அவர்கள் சான்சலர் தொடர்ந்து எல்லா நாட்டுக்கிட்டையும் கேட்டே இருக்கிறாரு. சிரியா கிட்ட கேட்குறாரு, அப்புறம் ஆப்கானிஸ்தான் கிட்ட கேட்குறாரு, பாகிஸ்தான் கிட்ட கேட்குறாரு. ஏப்பா உங்கள் நாடெலாம் நல்லா தானப்பா இருக்கு, போங்கப்பா உங்கள் நாட்டுக்கு அப்படின்னு போயிட்டு அங்கங்கே எல்லா நாடுகள்கிட்டையும் போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு எல்லாமே வந்து தயாராக இருக்கிறாரு. இல்லை அடிஷ்னல் என்ன சொல்கிறாருன்னா, உக்ரைனுடைய மக்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறாரு. எப்பா உங்கள் நாடே அங்கே சண்டை போட்டுட்டு இருக்கு, நீங்கள் என்ன உங்கள் நாட்டுப்பற்று இல்லாமல் எல்லாம் ஓடி வந்துடுறீங்க ஜெர்மனிக்கு, என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஜெலன்ஸ்கி அங்கே இருக்கக்கூடிய புகார்கள் வந்து கரப்ஷன் புகாரெல்லாம் வந்து ஒருங்கிணைக்கணும், கரெக்டாக தனது கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டு தனது நாட்டு மக்கள் தனது நாட்டுக்காக போராட வைப்பதை தான் பிரதானமாக இருக்கணும். அதை விட்டுட்டு ஓடி வந்துட்டு எங்கள் நாட்டுக்கு ஓடி வர்றது எந்த வகையில் ஏற்றுக்க முடியும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் உக்ரைனுடைய மக்கள்லாம் வந்தால் சேர்த்திக்காதீங்கப்பா, நம்மளே எங்கே கஷ்டத்தில் இருக்கிறோம், நம்மளுக்கே எங்கள் சலுகைகள் என்ன கொடுக்கறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்குன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடிலாம் மாதத்துக்கு ஒரு 563 யூரோ கொடுத்தாங்க உக்ரைனுடைய மக்களுக்கு சலுகைகளாக ஃப்ரீயாக கொடுத்தாங்க. நீ எங்கனாலும் போய் கடையில் என்ன வேணாலும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா மாதத்துக்கு 150 யூரோ தான். அதுவுமே வந்து தகுதியுடைய நபர்களுக்கு தான் ரொம்ப முக்கியம். தகுதியுடைய நபர்கள் மட்டும்தான் வாங்கணும், மீதி வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதெல்லாம் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா உக்ரைனுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் இந்த கரப்ஷன் கேஸ் இருக்கு இல்லையா, இந்த கரப்ஷன் கேஸ் வந்து பெரிய அளவுக்கு அவருக்கு எகெயின்ஸ்டாக மாறி இருக்குது. அவர் எங்கே கரப்ஷன் கேஸில் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறது பாருங்கள். நீங்கள் இந்த புகைப்படத்தில் பார்க்குறீங்கல்ல, உக்ரைனுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ரூஸ்டம் உம்ரோ கரப்ஷன் கேஸுக்கான அந்த சர்ச் ஆப்ரேஷன்லாம் பயங்கரமாக போயிட்டு இருக்கும்போது தனி விமானத்தில் திடீர்னு கிளம்புறாரு, ஹீரோவுக்கு போகிறாரு. போனவர் 2 நாளாக ஆள் வரல. எல்லாரும் என்ன பேசிக்கிறாங்க உக்ரைனுக்குள்ளே, என்ன தெரியுமா குசு குசுன்னு பேசிக்கிறாங்க, மர்ம நபர்கள் என்ன நம்ம சொல்கிறாங்க, ஃபுல்லாப்பா விமானம் ஃபுல்லாக பணமேப்பா எங்கேயும் தூக்கிட்டு போயிட்டாரு, பணத்தை ஃபுல்லாக கொண்டு போயிட்டு அங்கே ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க, எல்லாம் வாங்க வேண்டியது எங்களுக்கு உதவி பண்ணுங்கன்ட்டு பாதி பணத்தை திருட வேண்டியது, திருடின பணத்தை வந்து என்ஐஏ வந்து ஜென்ரலாக வந்து விசாரிக்க வந்தால் அதையும் இப்படி திருடிட்டு போயிடுறாங்க. இப்போ ஜெலன்ஸ்கி மீது விமர்சனங்கள் வர தொடங்கி விட்டது. அவங்களோட சொந்த பத்திரிகைகளே வந்து இதை பற்றி எழுத ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கொஞ்சம் கவலை அளிக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது ஜெலன்ஸ்கிக்கு. ஏன்னா விமர்சனம் பண்ணால் பிபிசி எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, ப்ளூம்பர்க் பத்திரிகை எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, ராய்டர் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு ஐரோப்பா முழுவதும் ஒற்றை கருத்தாக நாங்கள் பெரிய அளவுக்கு வந்து கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும்.
லஞ்சம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப தலைவிரித்து ஆடுகிறது, இது ரொம்ப நாங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறோன்ற மாதிரிலாம் வந்து ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். ஜெர்மனி என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதுக்கப்புறம் வாலண்டியர்ஸ் வந்து இராணுவத்தில் பணியாற்றுறதுக்கு ரொம்ப அந்த இன்ட்ரெஸ்டிங் குறையிறதுனால அந்த வயசை வந்து 18 வயசாக குறைச்சிட்டாங்க. இந்த வந்து 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க வாலண்டியராக வந்து நீங்கள் இராணுவத்தில் சேரலாம். அது இல்லாமல் பயிற்சிகள் கொடுக்கறது மீதி எல்லாமே வந்து லோ பண்ணியிருக்கிறாங்கன்ற ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். இந்த வீடியோ பதிவு பாருங்கள். ரஷ்யா மீது மொத்தம் 3லேருந்து ஒரு 4 தாக்குதல் வந்து பெரிய அளவுக்கு வந்து நிகழ்த்தியிருந்தாங்க. அதில் ஒரு துறைமுகமும் அடங்கும். அப்புறம் ஒரு பெரிய ஒரு நகரம் ஒன்று, அந்த நகரம் பேர் வந்து ஓரியல் ரீஜன் சொல்கிறாங்க. அது வெறும் சும்மா அந்த நெருப்பு மலையாக பொழிஞ்சுது. அந்த அளவுக்கு ஒரே சமயத்தில் பெரிய அளவுக்கான ஒரு ட்ரோன் அனுப்பி தாக்கம் நிகழ்த்தியிருந்தாங்க. I think நான் பேசும்போது ஒரு சவுண்டு வருதில்ல, அது பின்னாடி அந்த பக்கம் வந்து கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நிறுத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் ஒவ்வொரு டைம் போயிட்டு சொல்லிட்டு வர முடியல, எங்க கொஞ்சம் கட் பண்ணுறதை நிறுத்துங்கன்னு சொல்லவே முடியல. அதனால் கொஞ்சம் இப்போ ஓரளவுக்கு ஸ்டாப் ஆகிடுச்சு. மறுபடியும் இங்கே கிளம்பிடுவாங்க. ஓரளவுக்கு தான் நம்ம சொல்ல முடியும், <laughs> நம்ம என்ன பண்ணுறது. சரி, இந்த மலை வந்து பெரிய அளவுக்கான தாக்குதல். அது இல்லாமல் மற்ற ஒரு 4 இடத்துல ரஷ்யாவுடைய எண்ணெய் கிணறுகள் இது எல்லாமே. அப்போ இவங்க வந்து நடத்தின பூத்தாக்குதல் நிகழ்த்திட்டாங்க. பெரிய பூத்தாக்குதல். இவங்க தாக்கல் நடத்தும் போது பயங்கரமான ஒரு ஹாப்பியாக இருந்தாங்க. பதிலுக்கு அவங்க நடத்துவாங்களா நடத்த மாட்டாங்களா? நடத்துவாங்க தானே. உக்ரைனுடைய தலைநகர் கியூவில் பார்த்துக்கோங்க, பெரிய ஒரு தாக்குதல், 430 ட்ரோனு, 18 மிசைல்ஸு, அது இல்லாமல் வேறு என்னென்ன தாக்கல் நடத்த முடியும். இது வரைக்கும் 4 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. ஒட்டு மொத்தமாக கியூவே வந்து முடங்கி போச்சு. எங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அடித்து நொறுக்கிட்டாங்க, ஒரு தீவிரவாத தாக்குதலை முன்னெடுத்துட்டாங்கன்றாங்க. அப்போ நீங்கள் நடத்தின அந்த பூ தாக்குதல் மிக சிறப்பாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது, பெருமையாக இருந்தது. அதே அவங்க பதிலுக்கு வந்தது அப்படின்னா அது தீவிரவாத தாக்குதல் முடிச்சுட்டாங்க கதையன்றீங்க. பொக்ரோவ்ஸ்கா பகுதியில் 2 விதமான நிலைப்பாடுகளில் பார்க்க முடியுது. இது 14ஆம் தேதி வந்தது, 14ல் 13ஆம் தேதி நேற்று வரைக்கும் பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் சுத்தின மாதிரி தான் எனக்கு தெரியுது. ISW அமெரிக்கானுடைய வரைபடங்கள் மூலிமா என்ன சொல்ல வராங்கன்னா, 2 பகுதியாக சுற்றி வளைக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக சுற்றி வளைச்சா பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு கீழே இருக்கிறதும் மேலே இருக்கிறதும் ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டாங்க. ஆனால் உக்ரைன் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் விட்டு கொடுக்கல, பெரிய அளவுக்கு நாங்கள் வந்து ஃபைட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம், அது இல்லாமல் அங்கே உள்ள இருக்கிறது ரொம்ப குறைவான வீரர்கள் தான், அதுக்கெல்லாம் நாங்கள் பெருசாக வந்து கான்சன்ட்ரேட் பண்ணல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அப்படியே கொஞ்சம் தள்ளி நம்ம அமெரிக்கா, ரஷ்யா, தாய்லாந்துடைய தகவல் பார்க்கணும் அப்படின்னா, அமெரிக்கானுடைய 2016 எலெக்ஷனில் ஒரு நபர் வந்து பயங்கரமாக உள்ளே பூந்து வேலை செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு தேடப்படும் நபரை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அவர் யார் அப்படின்னா ரஷ்யாவுடைய சிட்டிசன், ரஷ்யாவுடைய மிலிட்டரியில் ரொம்ப பெரிய ஒரு பொசிஷனில் இருக்கக்கூடிய நபர். அவர் திடீர்னு தாய்லாந்துக்கு போயிருக்கிறார். தாய்லாந்தில் போயிட்டு அவர் வந்து வேர்ல்டு கிளாஸ் ஹேக்கராக. வேர்ல்டு கிளாஸ் ஹேக்கர் அப்படின்னா ஐரோப்பா, அமெரிக்கா, நிறைய கவர்மெண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்ளெல்லாம் பூந்து பயங்கரமாக வேலை செஞ்சுட்டு வரான். அவர் தாய்லாந்தில் திடீர்னு ஒரு ஹோட்டலில் இருக்கும்போது ரகசிய தகவல் கிடைத்த தாய்லாந்துடைய காவல்துறை நேரடியாக போயிட்டு இவரை கைது பண்ணிருச்சு. வயசு 35 வயசு தான். இப்போ அவர் மிலிட்ரியில் இருக்கிறார். அவருடைய யூனிட் நம்பர் கூட 26165 அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆல்மோஸ்ட் இவர் வந்து இவரோட சேர்ந்து ஒரு 40 ரஷ்யாவுடைய ஹேக்கர்ஸ் சைபர் அட்டாக்கில் ஒரு வாண்டட் லிஸ்ட் ஆகுறாங்க. இப்போ அமெரிக்காவுடைய இன்டெலிஜென்ட் என்ன கேட்குறாங்கன்னா, அவன் பேர் வந்து லுகாசோ அவர்கள் வந்து அமெரிக்கா அறிவுறுத்தின் அடிப்படையில் தான் தாய்லாந்து வந்து கைது பண்ணியிருக்கு. இன்னும் ரஷ்யா வந்து இந்த தகவல் எதுவுமே சொல்லல. இப்போ தாய்லாந்து என்ன பண்ணுறாங்கன்னா, தாய்லாந்துக்குள்ளே அவர் வந்து ஏதாவது குற்றம் செஞ்சாரா ஏதோ பண்ணாருன்னா கிடையாது. இது முழுக்க முழுக்க அமெரிக்காவோட உதவியால் கைது செஞ்சுருக்காங்க. இப்போ இங்கிருந்து இவரை கடத்தி இப்போ அமெரிக்காவை கொண்டு போனாங்கன்னா இது மேற்கொண்டு பெரிய பிரச்சனையாகும். ஏன்னா அவர் வந்து இப்போ இராணுவ பொறுப்பில் இருக்கிறார். இப்போ 2016 எலெக்ஷனில் இன்டர்ஃபரன்ஸ் ஆனார்ன்ற அடிப்படையில் கைது பண்ணுறாங்க. அதுவுமே எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. ஆனால் இந்த மாதிரி மற்றொரு நாட்டுக்குள்ளே ஒரு நாட்டோட பிரஜையை கடத்தி கொண்டு போவதற்கு தாய்லாந்து மிகப்பெரிய அளவு உதவி செய்திருக்கிறது. இது தாய்லாந்து அமெரிக்காவுடைய ரஷ்யாவுடைய விவகாரத்தை மிகப்பெரிய ஒரு போதாகரமாக எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பாருங்கள், இந்த தாய்லாந்தில் வந்து 12ஆம் தேதி 13ஆம் தேதி பயங்கரமான மழை ஃப்ளட்டு. அந்த மழை வெள்ளத்தில் கூட மக்கள் அதிகாரிகள் ரொம்ப தீவிரமாக அமெரிக்காவுக்கு வேலை செஞ்சு கைது செஞ்சுருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவல். ரொம்ப பெரிய ஃப்ளட்டுங்க. தாய்லாந்து, வியட்நாம், இந்த பக்கம் தைவான்லாம் வந்து இன்னும் ஃப்ளட்டு வடியில் பயங்கரமான மழை பாதிப்பு இருந்தது. அதுலேயும் மக்கள் போய் ரொம்ப தீவிரமாக வேலை செஞ்சு அமெரிக்காவுக்காக கொடுத்துருக்காங்கன்றாங்க. மற்றொரு வீடியோ பதிவு பாருங்கள். இது வந்து பெருவிலிருந்து ஒரு ரஷ்யானுடைய கஸ்டம்ஸுக்கு வந்து சேர்ந்துருக்கு. ஒரு நபர் வந்திருக்காங்க, பிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி 200 ட்ரைடு பக்ஸு, அதாவது இந்த பூச்செல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பூச்செல்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி ட்ரைடு பக்ஸு அதனுடைய வேல்யூ வந்து $18,600 மதிப்புடையதான். இதை வந்து கொண்டு போயிருக்கிறாங்களா, இது சரியாக ப்ராப்பராக இல்லைன்னு சொல்லிட்டு திருப்பி ரிட்டர்ன் அனுப்பிச்சிருக்கிறாங்களா? எனக்கு ஒரே சந்தேகமாக இருக்குது. இந்த பூச்சை கொண்டு போய் என்ன பண்ணுவாங்க? எல்லாமே ட்ரைடு அந்த பூச்சியாக இருக்கும், விதவிதமான பூச்சியாக இருக்குது. இதை போட்டு ட்ரையாக அடிக்க வச்சு ஆராய்ச்சிக்காக கொண்டு போகிறாங்களான்னு தெரியல. ரஷ்யாவே டயர்ட் ஆகிட்டாங்க விசாரணை பண்ணி. எப்பா இது எதுக்கு கொண்டு வர அந்த பூச்சியெல்லாம்? அது உயிரோடு கொண்டு போகிறாங்கன்னா அது வேறு விஷயம். அதை ரொம்ப ட்ரை பண்ணி வேக்கமில் போட்டு ரொம்ப பஞ்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாரு. எதுக்குன்னு தெரியல, ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்களா, அதுலேருந்து ஏதாவது தயாரிப்பாங்களான்னு தெரியல. ஒரே ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் பிபிசி மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் பிபிசியை பற்றி பக்கத்தில் இருக்கிற சத்தத்தை சொல்கிறேன் நான். அப்புறம் பிபிசி என்ன சொல்கிறாங்கன்னா, மன்னிப்பு கேட்டாங்க ட்ரம்ப் ஐயா, ட்ரம்ப் ஐயா எங்களை மன்னிச்சிடுங்க, இந்த மாதிரி எங்கள் ஆள் கொஞ்சம் தெரியாமல் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து மன்னிப்பு கேட்டாங்க. இருந்தாலும் நாங்கள் வந்து கேஸ் ஃபைல் பண்ணி தான் ஆகும்னு சொல்கிறாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக. பிபிசி மன்னிப்பு கேட்டு தானே ஆகணும். ஏன்னா அவங்களுக்கான ஃபண்டில் அதிகமாக கொடுத்தது யுஎஸ்ஐடு தாங்க. அதிகமான அளவுக்கு அந்த நீல கலர் இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட்டு அவங்க தான் கொடுத்தாங்க. அப்புறம் Swedish International Development Corporation Agency, அதுக்கப்புறம் தான் மற்ற நாடுகள் யூரோப்பியனோட கமிஷன் கொடுக்குறாங்க, இல்லை மற்ற தனியார் நிறுவனங்கள், அப்புறம் சுவிஸ் ஏஜென்சி எல்லாமே பிபிசிக்கு ஃபண்டிங் கொடுக்குறாங்க. இந்த ஃபண்டிங் கொடுத்ததில் அமெரிக்கா தான் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அதுவுமே இப்போ ட்ரம்ப் வந்து நிறுத்திட்டார். அந்த காலத்துலேருந்து பிபிசிக்கு ஃபண்டு நிறுத்திட்டார். அதனால் பிபிசி வந்து நாங்கள் எவ்வளோ நாளும் மன்னிப்பு கேட்க தயாராகிறோம், எங்கனாலும் மன்னிப்பு கேட்க தயாராகிறோம், அதனால் வழக்கு தொடுக்க வேண்டான்ற மாதிரி வெளிப்படையாகவே மன்னிப்பு கோரி இருக்கிறாங்கன்றது கூடுதல் தகவல். அமெரிக்காவில் வந்து குறிப்பாக மைக்ரன்ஸுங்களுக்கு பெரிய அளவுக்கு டிரைவிங் லைசன்ஸ்லாம் கொடுத்து நிறைய ட்ரக் டிரைவராக யூஸ் பண்ணுறாங்க. இவங்க தான் பொறுப்பு உணராமல் நிறைய உயிரிழப்புகளை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கலிஃபோர்னியானுடைய மேயருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு உத்தரவு கொடுத்தாங்க. கலிஃபோர்னியா மீது கொஞ்சம் விமர்சனம் வைத்தாங்க. கலிஃபோர்னியா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்போ சரி ஓகே, இதுவரை 17,000 பேர் மொத்தமாக உள்ளே வந்திருக்காங்க. அந்த 17,000 பேர்த்துக்கு டிரைவிங் லைசன்ஸ் ஃபுல்லாக நாங்கள் கேன்சல் பண்ணியிருக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து war department, department of war தயாராகிடுச்சு. இந்த ஒரு பூ உலகில் அமைதியை ஏற்படுத்துவதற்காக இப்படி ஒரு டிபார்ட்மெண்ட் ஆஃப் வாரை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ட்ரக் கார்ட்டலுக்கு எதிரான வேட்டை வந்து கடுமையாக தொடரும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் 1 2 3 4 மொத்தம் 7 வரைக்கும் இருக்கு இல்லையா. இந்த 7 எல்லாம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கானுடைய டெஸ்ட்ராயர் கப்பலும் அதுவும் வந்து பயங்கரமாக நிறுத்தி வச்சிருக்காங்க பாருங்க. அப்படியே வரிசை கட்டி ரெடியாக நிறுத்தியிருக்காங்க. பார்க்கும்போது நம்மளுக்கு எப்படி தோணுது, உங்களுக்கு எப்படி தோணுது பாருங்க. ஆல்மோஸ்ட் அவங்க போறதுக்கு தயாராகிற மாதிரி தானே தெரியுது. வேற எந்த நாட்டின் மீதும் இந்த அளவுக்கு ரொம்ப பிரத்யோகமாக பெரிய அளவுக்கான ஒரு படைகளோட படை பரிவாளத்தோடு வெனிசுலா மீது எந்த நேரத்திலும் தாக்கல் நிகழ்த்தி விடலாம் என்ற எண்ணத்தில் புடைசூழ காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் இந்த பூ உலகில் அமைதி ஏற்படுத்துவதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது ஒரு 2 நாடு சண்டை போட்டுச்சுன்னா let's make a deal அப்படின்னு வந்துருவாரு. ஆனால் இவங்க மட்டும் ஒரு நாட்டின் மீது தாக்கல் நடத்தலாம், எல்லாமே நடத்தலாம். முதல் முறையாக பிரான்ஸ் மட்டும் தான் லே என்னலே அங்கே சண்டை, இன்டர்நேஷ்னல் லாவை மீறி அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு ஒரு வார்த்தை வந்து கேட்டிருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். அமெரிக்கா மக்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. கிராசரி ப்ரைஸ் எல்லாம் ரொம்ப ரேட் ஏறிட்டே இருக்காம், மக்களால் வாங்க முடியலையாம். காஃபி குடிக்கணும்னு நினச்சாவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அந்த அளவுக்கு ரேட் அதிகமாக பிரேசில் மீது தடை இதெல்லாம் பிரச்சனைனால. அதனால் இனி அதுக்கே சப்சிடி கொடுக்கலாமான்ற அளவுக்கு தலைவர் யோசனை பண்ணுறாரு. சப்சிடி கொடுக்குறீங்களா, இல்லை வரி அதிகமாக போட்டு வரியை நீக்கிறன்ற பேரில் ஆஃபர் கொடுக்குறீங்களான்னு தெரியல. இங்கே நான் எங்கள் ஊர்லாம் கொடுப்பாங்க. அதாவது என்ன பண்ணுவாங்க, ரேட்டை வந்து நார்மலாகவே ஒரு பொருளோட ரேட்டு 500 ரூபா 600 ரூபா இருக்கும். 1500 ரூபான்னு போட்டு அடித்து 800 ரூபான்னு விற்பாங்க. அடே சாமி சூப்பரான ஆஃபர்ரா அப்படின்னு வாங்குவாங்கங்க. அந்த மாதிரி ஏதாவது உங்கள் கிராசரி மக்களுக்கு ஐடியா கொடுத்துடாதீங்க ட்ரம்ப் ஐயா, கொஞ்சம் சூதானமாக இருந்துக்கோங்க. ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய 4 லெஃப்ட் விங் பார்ட்டின்னு சொல்கிறாங்க, தடை செய்யப்பட்ட கட்சியாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஐரோப்பாவில் பொலிட்டிக்கல் பார்ட்டியாக இருக்கக்கூடிய கட்சி எங்கள் நாட்டுக்குள்ளே வந்து ஏகப்பட்ட வேலைகளை செய்கிறாங்க அப்படின்னு அடிப்படையில் குறிப்பாக லெஃப்ட் விங் பொலிட்டிக்கலில் வந்து வைலன்ஸ் நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க, நிறையா வந்து இது பண்ணுறாங்க. ஐரோப்பா தடை விதிக்கிறாங்களோ இல்லையோ, நாங்கள் விதிச்சிருக்கோம்னு முதல் முறையாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதாவது ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை அமெரிக்கா தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கங்களாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னு நான் வெளிப்படையாக சொல்ல வரேங்க. அப்புறம் இந்த பக்கம் ரோல்ஸ் ராய்ல்ஸ் வந்து அமெரிக்காவில் தான் ஒரு ஸ்மால் மாடல் ரியாக்டர் மாதிரி உருவாக்கணும்னு இருந்தாங்களாம். ஆனால் ஃபைனலாக என்ன பண்ணிட்டாங்கன்னா யூகேவுக்குள்ளாரே உருவாக்குறாங்களாம். அதனால் தலைவர் கொஞ்சம் டென்ஷன் ஆகிறாராம், ஏன் அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து கொஞ்சம் டென்ஷனாக இருந்தாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ரோல்ஸ் ராய்ல்ஸ் எங்ககிட்ட தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தாங்க, ஆனால் போய் யூகேயில் போய் பண்ணுறாங்களே நியாயமா அப்படின்னு போகிறவங்க வரவங்களாம் புலம்பிட்டு இருந்தாராம் ட்ரம்ப் அவர்கள்.
சூடானுடைய பேச்சுவார்த்தைக்கு குறிப்பாக RSFனுடைய அட்வைசர், அதாவது UAEனுடைய பேக்கட் ஃபோர்ஸஸ். ஆனால் இந்த அட்வைசர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, டபீக் எங்கள் பின்னாடி யாருமே கிடையாது, நாங்கள் தனி ஆளுங்க, நாங்கள் ஃபுல்லாக எதிர்த்து நிற்போம், ஆனால் யாருக்கிட்டையும் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு தயாராக இல்லைன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ நிறைவு பகுதியில் ஒரு 3-4 விஷயத்தை பேசிடலாம். முதல் வரைபடம், நீங்கள் இந்த வடகொரியா தென்கொரியா விவகாரத்தை பார்க்குறீங்கள, நவம்பர் 9லேருந்து நவம்பர் 11ஆம் தேதி வரைக்கும் நடந்த ட்ரில் எக்ஸசைஸ். இது வந்து பெரிய அளவுக்கு நடந்தது. இந்த ட்ரில் எக்ஸசைஸில் தென்கொரியா டெஸ்ட்ராயர் வித் ஏஜிஸ் மிசைல்ஸை வந்து பயன்படுத்தியிருந்தாங்க, வார்ஷிப் அண்ட் ஏர்கிராஃப்ட். இதை எச்சரிக்கும் விதமாக தான் வடகொரியா என்ன பண்ணாங்க, இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் வந்து சோதனைக்கு உட்படுத்தினாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். இன்னொன்று பக்கத்தில் பார்க்குறீங்களே, இது வந்து அல்ஜீரியாவில் திடீர்னு ஒரு இடி இடித்து அந்த மரமே பற்றி எரிஞ்சுதான். இதை பார்த்தோன்னே எங்கள் ஊர் ஞாபகம் வந்துச்சு. எங்கள் ஊர் கிராமம். இந்த தென்னை மரத்தெல்லாம் இந்த மாதிரி இடி இறங்குச்சு அப்படின்னா தெற்கூத்து நடத்தணும்னு சொல்லுவாங்க. இப்போ எந்த வீட்டோட தென்னை மரத்தின் மீது இந்த மாதிரி இடி விழுந்தாலும் உடனே அதை என்ன சொல்லுவாங்கன்னா, தெற்கூத்து நடக்கணும், தெற்கூத்து நடந்து இந்த கழுகு வந்து வட்டம் அடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மரத்தை மேலே ஏறி நின்று அது வந்து ஒரு ஐதீகமாகவே ஃபாலோ பண்ணுவாங்க. திடீர்னு எனக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சு, அதனால் சொல்கிறேன் நான். இடி இறங்கி அந்தந்த தென்னை மரத்தில் இறங்கும். அந்த மாதிரி யாராவது உங்கள் ஊர் சைடு ஏதாவது பண்ணுறீங்களா அப்படின்றது எனக்கு சொல்லுங்கள். பட் இங்கே இந்த சைடு கிராம சைடில் இது மாதிரி பண்ணுறாங்க, இன்னமும் ஃபாலோ பண்ணுறாங்க. தென்னை மரத்துலேயோ மற்ற இதுலையோ இடி இறங்குச்சுன்னா மேபி எங்கள் அதாவது வீட்டுக்கு வர வேண்டிய இடி தென்னை மரம் தடுத்துருச்சுன்ற அடிப்படையில் கூட அதை அந்தளவுக்கு பண்ணுறாங்களான்னு தெரியல. பட் இது இன்னுமே அது தொன்று தொற்று ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்துச்சுன்னா அது பேர் என்ன சொல்லுவாங்க, தெருக்கூத்து வந்து நடத்துவாங்க. அது கலைஞர்களை கூப்பிட்டு பண்ணுவாங்கன்றது கூடுதல் தகவல் ஒன்று. இரண்டாவது, இது கேரளாவில் நடந்த விஷயம். திருமண பிரச்சனைகளுக்கு கவுன்சிலிங் கொடுப்பாங்க தம்பதிகளாக. இவங்கக்கிட்ட வந்து எல்லாருமே வந்து பிரிஞ்சவங்களாம் சேர்ந்து கட்டி பிடிச்சிட்டே போயிருக்கிறாங்களாம். அந்த அளவுக்கு அட பிரிஞ்சு போங்க அப்படின்னா கூட இல்லை இல்லை நான் கட்டி பிடிச்சிட்டு தான் போகணும், அந்த அளவுக்கு ரொம்ப ஒற்றுமையாக அனுப்பினாலாம். கடைசியில் பார்த்தா இவங்களுக்குள்ளே சண்டை வந்துருச்சான். சண்டை வந்து அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய டிவி செட்டாப் பாக்ஸ் எடுத்தால் மண்டையில் ஒரே போடா போட்டாராம். நான் நினச்சிக்கிட்டேன் அப்போ இவங்க என்ன ஐடியா கொடுப்பாங்க, ஊர் உலகத்துக்கு ஃபுல்லாக என்னென்னா உபதேசம் என்பது மற்றவர்களுக்கு தான், தனக்கு இல்லை. இல்லை அப்போ அட்வைஸ் பண்ணுறது எவ்வளோ ஈஸின்னு இப்போ இவங்க தெரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். அதையே தனக்குள்ளே அப்சர்வ் பண்ணி நடத்துகிறது எவ்வளோ கஷ்டம்னு புரிஞ்சிருப்பாங்களே. எனக்கு காலங்காலமாக நம்மளுக்கு எதிரி யார் தெரியுங்களா, அட்வைஸ்ன்ற பேரில் நம்ம குடும்பத்துக்குள்ளே நுழைஞ்சு அதையும் இதையும் சும்மா சும்மா நொட்டம் சொல்லிகிட்டே இருப்பாங்க பாருங்கள். அதுதான் நம்மளுக்கு பிடிக்காத விஷயம். குடும்பத்தை ரெண்டாக பிரிக்கிற அளவுக்குலாம் அட்வைஸ் கொடுப்பாங்க. அப்படியே ஓடி வந்து இவங்கெல்லாம் அங்கே நல்லா வாழ்கிற மாதிரியும் நம்மக்கிட்ட வந்து அட்வைஸ் சொல்லுவாங்க பாரு. அப்போ நம்மளை சுர்ற நேரம் வேறு என்ன பண்ணுறது, கம்முன்னு ஒதுங்கி போக வேண்டிய சூழ்நிலை இருக்குல்ல. அதை நினச்சிக்கிட்டேன் நான். எதுவுமே தனது பர்சனல் லைஃப்பில் நான் அப்ளை பண்ணி பார்த்தேன். இந்த மாதிரியான நான் அட்வைஸ் பண்ணுற ஆளுங்களாம் நிறையா தான் இருக்காங்க சார் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். இதுவுமே கொஞ்சம் ரிஃப்ளெக்டடாக இருந்தது. வெரி குட் அப்படின்னு பார்த்தேன் நான். இன்னொரு விவகாரத்தை பார்க்க முடிஞ்சது எத்தோப்பியா. எத்தோப்பியாவில் ஒரு மர்மமான முறையில் ஒரு காய்ச்சல், 8 பேர் பக்கம் இன்ஃபெக்ட் ஆகிருக்காங்களாம். அதை வந்து விசாரணைக்கு உத்தரவிட்டுருக்காங்களாம். இது என்ன விதமான நோய் அன்ஐடென்டிஃபை பண்ண முடியலையாம். என்ன மாதிரியான வியாதி, எப்படி மருந்து கொடுக்குறதுனே தெரியலையாம்.
தொடர்ந்து இருமல், சளி, காய்ச்சல் எல்லா விவகாரமும் இருக்கான். அதனால் ஏதோ மர்ம நோய் பரவிடுச்சா அப்படின்ட்டு ஒரு பதட்டத்தில் இருக்காங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுதுங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை நான் கவர் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.